வணக்கம். இந்த ஜூலை 28ஆம் தேதி வந்து வேர்ல்டு ஹெப்படைட்டிஸ் டேயாக அனுசரிக்கப்படுது. ஹெப்படைட்டிஸ்னா என்ன? கல்லீரல் அலர்ஜி. ஹெப்படைட்டிஸ்ங்கிறது பொதுவாக வைரஸ்னால வரக்கூடிய கல்லீரல் அலர்ஜி. 4 வகையான ஹெப்படைட்டிஸ் வைரஸ் இருக்கு. ஹெப்படைட்டிஸ் ஏ, இ அப்படின்னு ஒரு வகை இருக்கு. ஹெப்படைட்டிஸ் பி, சி அப்படின்னு ஒரு வகை இருக்கு. இந்த ஏவும் இயும் வந்து சாப்பாடு மூலமா, தண்ணி மூலமா பரவக்கூடிய வைரஸ் கிருமிகள். இந்த வைரஸ் கிருமி நம்மளுடைய உடம்பை தாக்கும் போது காய்ச்சல், வாமிட் வந்து மஞ்சக்காமாலையா மாறும். இந்த பேஷண்ட்ஸ் ஜென்ரலா 2 வாரங்கள்ல இருந்து 12 வாரங்களுக்குள்ள நார்மலா ஹெல்த்தி ஆயிருவாங்க. ஒன்றும் லாங் டேர்ம் எஃபெக்ட் அவங்களுக்கு இருக்காது. வேற இந்த ஹெப்படைட்டிஸ் பி, சி அப்படின்னு 2 வகை சொல்றேன் இல்லையா, இந்த வைரஸ் வந்து ரத்தம் மூலமா பரவக்கூடியது. இப்போ உங்க எல்லாருக்குமே ஹெச்ஐவி கிருமியை பத்தின விழிப்புணர்வு இருக்கு, ரத்தம் மூலமா பரவக்கூடிய வைரஸ்னு. அதே மாதிரி தான் இந்த ஹெப்படைட்டிஸ் பியும் ஹெப்படைட்டிஸ் சியும் ரத்தம் மூலமா பரவக்கூடிய வைரஸ் கிருமிகள். ஆனா ஹெச்ஐவி கிருமிக்கு இருக்கிற விழிப்புணர்வு பி, சிக்கு இல்லை. வேற ஹெப்படைட்டிஸ் பியும் சியும் கல்லீரல் அலர்ஜியை ஏற்படுத்தி சரியான சிகிச்சை முறை இல்லாத பட்சத்துல நாளடைவில் கல்லீரலை முழுமையா டேமேஜ் பண்ணக்கூடிய வைரஸ். அதாவது கல்லீரல் சிரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய கல்லீரல் சுருக்க நோய் வரலாம், கல்லீரல் கேன்சரும் வரலாம். சொல்ல போனா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு வருஷத்துல 15 லட்சம் மக்கள் வந்து ஹெப்படைட்டிஸ் பி நாளையோ இல்ல சி நாளையோ இறந்து போறாங்கன்னு சொல்லுது. அந்த அளவுக்கு தீவிரமான வைரஸ். ஸோ இந்த வைரஸை வந்து ஏர்லி ஸ்டேஜ்ல ப்ராப்பரா டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சோம்னா நிறைய அட்வான்ஸ்டு மருந்துகள் இருக்கு. ஸோ ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் பட்சத்துல இந்த லிவர் சிரோசிஸையும் லிவர் கேன்சரையும் ஆல்மோஸ்ட் முழுமையாக தவிர்க்க முடியும். Thank you.